இப்போ நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் தாங்க ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கோதுமை, அதாவது முழு கோதுமை. இது வந்து சாதாரணமாக ரேஷனில் வாங்கின கோதுமை தாங்க. அந்த கோதுமையை தான் எடுத்து நான் நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. எடுத்துகிட்டு நல்லா நம்ம தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து 1/2 அன் ஹவர் மட்டும் ஊற விடுங்க. அதுக்கு மேலே ஊறணுன்ற அவசியம் இல்லை, அல்லது ஊறினாலும் ஒன்றும் ப்ராப்ளமும் இல்லை. நல்லா இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். இதில் மில்கெல்லாம் ஆட் பண்ண வேண்டாம், வெறும் தண்ணி மட்டுமே ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சிட்டு இதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கோதுமை ஓரளவுக்கு ஊறி இருக்குது. இதை நம்ம கண்டிப்பாக அரையாமல் இருக்காது. அதனால் இதை நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே தண்ணியோட உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். இதில் வந்து நம்ம மில்க் தான் எடுக்க போகிறோம். நல்லா ஒயிட் கலரில் மில்க் மாதிரி வரும். அந்த மில்க்கை தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன்க்கா இதுக்கு நம்ம கோதுமை மாவே யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். அதை விட இது ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நேச்சுரலாக நம்ம கோதுமையே டேரெக்டாக நம்ம எடுக்கும், அதுலேருந்து மில்க் எடுக்கும் பொழுது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லா ரிசல்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். எடுத்ததை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு அந்த மில்க் மட்டும் தான் தேவை. நல்லா ஃபில்டர் பண்ணிடுங்க. நல்லா நெருக்கமாக உள்ள வடிகட்டியில் இந்த மாதிரி வடித்து நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு தடவை கூட இதை வடித்து எடுத்துக்கோங்க. நான் 2 டைம்ஸ் இதை வந்து வடிகட்டி எடுத்திருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா பியூரான ஒரு மில்க் கிடைக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் கூட உள்ளே விழுந்துடாமல் நெர நரன்னு இருந்துடக்கூடாது. அதனால் நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் இருக்கிற பாக்கியும் ஊற்றி நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்படி முடியல அப்படின்னா கையிலேயே நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஜூஸ் நமக்கு சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. நான் ரெண்டாவது தடவை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். பியூரான மில்க் நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கும். அது நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் இந்த மில்க்கு. எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து 2 பொருளை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் முக்கியமாக ஒரே ஒரு பொருள்னு சொன்னது காரணம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோதுமை. இதுக்கு முக்கியமான காரணமே கோதுமை தான் இந்த க்ரீமுக்கு. இப்போ அடுத்து மிக்சி ஜாரில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி உள்ள போட்டாச்சு. அடுத்து வந்து இன்னொரு தக்காளி பழம் எடுத்து அதையும் கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணாமல் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதனுடைய ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். தண்ணி சுத்தமாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்குலையும் ஜூஸ் கிடைக்கும், தக்காளிலையும் ஜூஸ் கிடைக்கும். அப்படிங்கிற நமக்கு அதுவே போதுமானது. தண்ணி சேர்த்துடக்கூடாது. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரு பவுலில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோட ஜூஸையும் நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணியாச்சு. ஆஃப் பவுல் நமக்கு இந்த ஜூஸ் வந்து கிடச்சிருக்கு. இதுவும் நமக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். அடுத்து இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது என்னன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடணும் இந்த மாதிரி.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இது எல்லாத்தையுமே உள்ளே ஊற்றிடலாம். கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் உள்ளே ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா கோதுமை மில்க்கு, அந்த மில்க்கை வந்து நம்ம மேலாப்பில் வடிகட்டி எடுத்துடலாம். கொஞ்சம் தண்ணி வந்து மேலே ஃபில்டர் அப்படின்னு நிற்கும் தண்ணி மாதிரி, அதை நம்ம எடுத்துருவோம். அடியில் திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்ல மில்க் கிடச்சிருக்கும். அந்த மில்க்கை வந்து இது உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ ரெண்டத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்படியே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். ஆனால் அப்போதைக்கு தான் அப்ளை பண்ண முடியும். க்ரீம் மாதிரி நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் க்ரீம் மாதிரி யூஸ் பண்ணணும்னா இதை வந்து பாயில் பண்ணணும். நல்லா சூடுபடுத்தி எடுக்கும்பொழுது இது நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் க்ரீமியாக நமக்கு வரும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வை ஆன் பண்ணி விட்டாச்சு. ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நமக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் க்ரீம் பேஸில் நமக்கு கிடச்சிரும். கொஞ்சம் கையெடுக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து எல்லாம் ஈவனாக நமக்கு வந்து மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா கட்டி கட்டியாக விழுந்துடும். அப்புறம் நீங்கள் இன்னொரு தடவை ஃபில்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா வந்து கையிலேயே இந்த மாதிரி கரெக்டாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு க்ரீம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து கீழே வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு எடுத்து நம்ம ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்துடும். அப்படியே நீங்கள் கேட்கலாம், அக்கா ரொம்ப திக்காக மாறிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. நீங்கள் ஆல்ரெடி எடுத்து வச்சுருப்பீங்கல்ல கோதுமை மாவோட மில்க் மேலாப்பில் வடித்து அதை எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் மட்டும் அதை கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ கொஞ்சம் இலக்கமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஆலோவேரா வந்து நேச்சுரலாக உங்கள்கிட்ட கிடைக்கிது அப்படின்னா எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு திக்காக மாறினதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா திக்காக மாறிடும். அதுக்கப்புறமே நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்றவங்க வந்து கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல்லையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கும். நான் வந்து கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல்லையும் யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுது. மிக்ஸ் பண்ணும்பொழுது நல்லா ஒரு திக்காக நமக்கு மாறி சூப்பராக க்ரீம் மாதிரி வந்துடும். இதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தாராளமாக இதை 10 டேஸுக்கு நீங்கள் கண்ணை மூடி யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு பண்ணாது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஃபேஸ் க்ரீமை வந்து நான் என்னுடைய ஃபேஸில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி அதோட ரிசல்ட்டையும் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க, இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் நம்ம ஃபேஸில் வச்சுக்கிறது, எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இதான் அந்த க்ரீம். இது அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்காகவும் மாறிடும். உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு தான் இது இருக்குது. இப்போ இதை வந்து என்னோட ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். ஆல்ரெடி வந்து என்னோட ஃபேஸில் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. நல்லா பார்க்கறதுக்கு சூப்பராக நல்லா ஷைனிங்காகவும் க்ளோவாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோ போடுறது எல்லாமே 100% ரிசல்ட் தரக்கூடிய வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். வேறு எந்த வீடியோ நான் போடுறதில்ல. உங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பாசிட்டிவாக எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. அதாவது அக்கா உங்களுடைய க்ரீம்ஸ் எல்லாமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஃபேஸில் அப்ளை பண்ணால் எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதே மாதிரி நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்.
இது என்னுடைய கடைசி வீடியோவாக இருக்கலாம் அப்படின்ட்டு போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த மாதிரி பேசுகிறவங்கள இக்னோர் பண்ணிடுங்க, நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணாதீங்க, உங்களோட வீடியோஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். நிறைய கமெண்ட் வந்திருக்கு. இப்போ நம்ம வீடியோவில் இந்த கமெண்ட்டை பற்றி நான் உங்கள்கிட்ட ரிப்ளை அதை பேசுனேன்னா டைம் ஆகிடும். அதனால் நான் ஷார்ட்ஸில் என்னென்னலாம் பேசியிருக்காங்க அப்படின்றத நான் ஷார்ட்ஸில் போடுறேன். ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிகள். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. நம்ம வந்து நல்ல பதிவாக தான் போட்டுட்ருக்கோம். நிறைய பேருக்கு பயனுள்ள பதிவுகள் தான் போட்டுட்ருக்கோம். வேறு எதுவுமே போடலங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இந்த க்ரீமை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். நிறையெல்லாம் எடுக்க வேணாம். அங்கே பாருங்க, கொஞ்சமாக எடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்காக மாறிடும் உங்களுக்கு. நம்ம ஃபேஸில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். முடிய கூட கட்டின்னு இருக்கலாம். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. அப்ளை பண்ண மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக நல்லாயிருக்கும். உங்கள் ஃபேஸ் நல்லா அப்சர்வ் ஆகிடும். நல்லா மசாஜ் மட்டும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ஃபேஸ் வந்து நல்லா ஃபேஸில் போய் நல்லா ஒர்க் ஆகும் இந்த க்ரீம். அதுக்காக நான் சொல்கிறேன், ஜென்டலாக மசாஜ் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் சர்க்குலர் மோஷனில் கொடுத்தா கூட போதும். ரொம்ப போட்டு அதிகம் பண்ண வேண்டாம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்மூத்தாக எப்படி இருக்குது பாருங்கள் ஃபேஸு. நம்ம அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம ஃபேஸ் வந்து நல்லா, அதாவது மசாஜ் பண்ணும்போதே நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு க்ளோவாக தெரியுது பாருங்கள். இதில் முக்கியமாக நம்ம கோதுமையோட மில்க் எடுத்து இதில் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த க்ரீமு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சா கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பரவாயில்லைங்க, எனக்காக இவ்வளோ எஃபர்ட் போட்டு இத்தனை பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அதுவும் பாசிட்டிவாக பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இதெல்லாம் இக்னோர் பண்ணிருங்க, மனசில் வச்சுக்காதீங்க அக்கா, நீங்கள் வீடியோ போடுங்க, உங்கள் வீடியோ எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்காக வேண்டி நானே திரும்பவும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பேன், நிறுத்த மாட்டேன் கண்டிப்பாக. ஆனால் பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருக்கட்டும், அவ்வளோதான். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. சொல்கிறீங்க நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, உங்களுடைய முன்னேற்றத்தில் அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு அப்படிலாம் நிறைய சொல்கிறீங்க. அதெல்லாம் வேண்டாம், பரவாயில்ல, இருக்கட்டும். நம்ம நம்ம வேலையை பார்ப்போம், அவ்வளோதான். இந்த மாதிரி சொல்கிறவங்களால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் விட்டால் கூட போதும். நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே கூட நீங்கள் ரொட்டீன் ஒர்க்கை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒன்றுமே பண்ணாத உங்களுக்கு ஃபேஸ் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா ஃபேஸ் வந்து க்ளோவாக மாறும். நம்ம ஒரு 10 to 20 minutes விட்டு விட்டுட்டு ஃபேஸை வந்து நான் உங்களுக்கு தொடச்சிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். வெயிட் பண்ணலாம். 10 மினிட்ஸ் விட்டாச்சு. ஃபேஸ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஃபேஸ் வந்து துடைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க, அப்படியே விட்டுடலாம் நம்ம. இருந்தாலும் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன்.
எப்படி இருக்கு பாருங்க. ஆஹா, ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க எந்த அளவுக்கு ரிசல்ட் நமக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ஃபேஸு. இதை விட ஒரு காமெடி என்னன்னா, ஒரு கேர்ள் வந்து என்கிட்ட அதாவது கமெண்ட் பண்ணியிருக்கா. என்ன கமெண்ட் பண்ணியிருக்கா அப்படின்னா, நீங்கள் வந்து வியூஸ்க்காக இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க, என்னை வந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் சொன்னேன், உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள் எப்படி என்னை பேசியிருக்காங்க அப்படின்ட்டு ரிப்ளை கொடுத்துருந்தேன். ஆனால் அதுதான் உண்மை. நிறைய என்னை பேசியிருக்காங்க. அதாவது நீங்கள் போடுற வீடியோஸ்லாம் ஃபேக்கு, இந்த மாதிரி எதுக்கு போடுறீங்க, இந்த மாதிரி போடுறதுனால உங்களுக்கு வேறு வேலையே கிடையாதா, இப்படி பிழைக்கிறதுக்கு நீங்கள்லாம் அப்படிலாம் கூட பேசிட்டாங்க. நீ ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. நம்ம அப்படி என்ன தப்பு பண்ணணும்னு எனக்கும் தெரியலங்க. உள்ளதை உள்ளவாறு போடுறது தப்பு போல இருக்குது. அப்போ நிறைய பொய் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடும்பொழுது மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க, நல்ல விஷயங்களை ஏற்றுக்கிறது இல்லை. நம்ம உண்மையாக இருக்கும்பொழுது அதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. எப்பொழுதும் போல் நமக்கு இந்த க்ரீம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. என் ஃபேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்காக இந்த அளவுக்கு கேர் எடுத்து கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்கவே முடியாது, மறக்கவே மாட்டேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன். நல்ல நல்ல வீடியோவாக போடுறேன். எனக்கு ரிசல்ட் கிடைக்கிற வீடியோ மட்டும் தான் போடுவேன், வேறு எதுவுமே போட மாட்டேன். ஆனால் ஒரு சிலர் வந்து நேற்று ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து சரி வேண்டாம், நம்ம அவங்கள பற்றி சொல்ல வேண்டாம், நம்ம கரெக்டாக இருந்துட்டு போவோம், அவ்வளோதான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ, இந்த க்ரீமை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. See bye. Next புதிய வீடியோ பார்க்கலாம்.